வணக்கம் நண்பர்களே, துணிவிருந்தால் பயமில்லை அப்படிங்கிற தலைப்புல ஒரு பாடல் ஒன்று எழுதி பாடி இருக்கிறேன், கேளுங்கள் நண்பர்களே. ஆழக்கடலினிலே முத்தெடுக்கலாம், இமய மையத்திலே கொடியை நாட்டலாம். துணிவிருந்தால் இங்க பயமும் இல்ல, தயங்கி நின்றால் இங்க ஜெயிப்பதில்ல. துணிவிருந்தால் இங்க பயமும் இல்ல, தயங்கி நின்றால் இங்க ஜெயிப்பதில்ல. ஆழக்கடலினிலே முத்தெடுக்கலாம், இமய மையத்திலே கொடியை நாட்டலாம். போராடி தோற்றுவிட்டால் பயம் எதற்கு? இங்கு நம்பிக்கைதான் அதிகமாக வேண்டும் நமக்கு. தன்னம்பிக்கை அதிகமானால் வெற்றியும் உண்டு, சலிப்படைந்து சோர்ந்து விட்டால் தோல்வியும் உண்டு. தன்னம்பிக்கை அதிகமானால் வெற்றியும் உண்டு, சலிப்படைந்து சோர்ந்து விட்டால் தோல்வியும் உண்டு. ஆழக்கடலினிலே முத்தெடுக்கலாம், இமய மையத்திலே கொடியை நாட்டலாம். நன்றி நண்பர்களே.